ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். பூமியுமே வீட்டுக்காக கேக் ஆர்டர் பண்ணியிருக்காரு. சொல்லப்போனால் அந்த கேக்ல வந்து 1 கிலோ கேக் அவங்க வெட்டுறதுக்காகவும் இன்னொரு அரை கிலோ கேக்கு முத்தழகோட சேர்ந்து வெட்டலாம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஆனால் இது எதுவுமே தெரியாத அந்த டெலிவரி பாயுமே வந்து இங்க டைரக்டா பூமியோட வீட்லயே அந்த ரெண்டு கேக்கையுமே டெலிவரி பண்ணிடுறாங்க. இது கேட்டோன்னே வீட்டில் இருக்க எல்லாருமே கொஞ்சம் சந்தேகப்பட்டுட்டு, இல்ல தம்பி நீ வேற யாருக்கோ கொடுக்க வேண்டியதை மாத்தி கொண்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பேச்சு, அது மட்டும் இல்லாம வீட்டில் இருக்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பூமியுமே ச்சே, இந்த பையன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, சரி கரெக்டான அட்ரஸுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் மறுபடியும் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்றதை பார்த்துட்டு சரி ஓகே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே வாங்கி உள்ள வச்சிடறாங்க. வச்சுட்டு சரி நம்ம கேக்லாம் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இந்த பக்கம் கேக்லாம் வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. கேக் வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் இந்த பக்கம் பூமியுமே வந்து கேக் எல்லாம் ஊட்டி விட்டு ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காரு. அதே நேரம் எப்பவும் போல எல்லாருக்கும் ஊட்டி விடுற மாதிரி கரெக்டா அஞ்சலியுமே கரெக்டா முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னா ஊட்டாம அந்த கேக் எடுத்து அவங்க கையில கொடுக்குறாங்க. இந்த பக்கம் அஞ்சலிக்கு அவங்க ஊட்டத்தை பார்த்த உடனே இந்த பக்கம் வீரமுத்துமே கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாரு. பட் இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவருமே அஞ்சலி பக்கமே இருக்காரு. அஞ்சலியுமே அதை எதுவும் பெருசா எடுத்துக்கல. அப்புறம் எல்லாருமே சரி கேக் எல்லாம் வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் பூமியுமே ரொம்ப சோகத்தோட சரி நம்ம ஆர்டர் பண்ண அரை கிலோ கேக் அந்த பக்கம் உள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தத்தோட அவருமே வெளியில வந்துகிட்டு இருக்காரு. ஆனா வெளியில வந்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் தமிழுமே வந்து ஆனா எங்க நான் போறேன், இந்த கேக்கை நீ எடுத்துட்டு போக போறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரை கிலோ கேக்கையுமே கொண்டு வந்து இந்த பக்கம் பூமி கிட்ட கொடுக்குறாங்க. இந்த பக்கம் பூமியுமே வந்து இல்லம்மா அந்த கேக்கு யாருன்னு தெரியலையே, அது எதுக்கு என்கிட்ட கொண்டு வந்து தர அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து தமிழும் சிரிச்சுக்கிட்டு எனக்கு தெரியாதானா, இந்த கேக்கு அண்ணியோட சேர்ந்து வெட்டுறதுக்காக தான் நீ வாங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியும், அதனால நீ தயவு செஞ்சு கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேக்கை பூமி கையிலுமே கொடுத்து அனுப்புறாங்க. ஆனா இங்க கீழே நடந்துட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே இந்த பக்கம் அஞ்சலியுமே மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அவங்களுமே இந்த பக்கம் பூமி முத்தலை கிட்ட போய் பேசுறாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவங்களுமே தயாரா இருக்காங்க. சொல்லப்போனா அவங்களுக்கு கிடைச்ச ஒரு வேட்டையாவே அமைஞ்சிருச்சு. இந்த விஷயத்துல கண்டிப்பா நான் பூமியும் முத்தழகும் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா அடுத்து நான் என்ன பண்ணணுங்கிறத நான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மனசுல நினைச்சுக்கிட்டு நீ முன்னாடி போ பூமி, நான் உன் பின்னாடி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மனசுக்குள்ளேயே ஒரு சவாலை விட்டுட்டு அந்த பக்கம் பூமியுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பூமியோட பிறந்த நாளுக்காக அவங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கறதுன்னு தெரியாததுனால இந்த பக்கம் வந்து பொன்னியோட ஐடியாவை கேட்டு முத்தழகுமே வந்து ஒரு கிரீட்டிங் கார்டு ஒன்று எடுக்கிறாங்க. அந்த கிரீட்டிங் கார்டுல உனக்கு பிடிச்சதை எழுதி கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் முத்தழகுமே சொல்ல போனா எழுத படிக்கிறதுக்கே தெரியாது. அதனால எப்பவும் போல முத்தழகுன்ற பேரை கஷ்டப்பட்டு எழுதிட்டு கீழே பூமிநாதன்ற பேரை கத்துக்கிறதுக்காக நைட்டு ஃபுல்லா பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணி அந்த பேரையுமே எழுதி கொண்டு போய் இந்த பக்கம் பூமி கிட்ட கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறாங்க. அதே நேரத்துல பூமி இன்னுமே காட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க பூமியுமே கார்ல வந்து இறங்குறாரு. இறங்கி வந்து இந்த பக்கம் முத்தழகையில என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா முத்தழகுமே அதை மறைச்சிடுறாங்க. சரி இதுதான் உனக்கு உனக்கு பிறந்த நாள் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரையுமே கரெக்டா அந்த கார்டையுமே அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இந்த பக்கம் பூமியுமே அந்த கார்டை வாங்கி பார்த்துட்டு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ரொம்ப சர்ப்ரைசிங்கா ஓப்பன் பண்ணி பாக்குறாரு. ஆனா உள்ள பார்த்தோன்னா ஒண்ணுமே இல்லை, வெறும் பேர் மட்டும் தான் இருக்கு. இந்த பக்கம் அந்த பேரை மட்டும் பார்த்தோன்னே இந்த பக்கம் பூமியுமே லைட்டா அப்படியே சேட் ஆயிடுறாரு. என்ன முத்தழகு இவ்வளவுதானா, இது எல்லாருமே பேர் எழுதி கொடுக்கறது தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகுமே அந்த பேர் எழுத நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், சொல்லப்போனா எனக்கு என் பேரே ஒழுங்கா எழுத தெரியாது, நான் உனக்காக நைட்டு ஃபுல்லா கஷ்டப்பட்டு இந்த பேர் எழுத கத்துக்கிட்டேன், அதனாலதான் உன்னோட பேரையும் என்னோட பேரையும் எழுதி நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதை கேட்டோன்னே இந்த பக்கம் பூமிக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. சொல்லப்போனா முத்தழகு இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்காங்க, அவங்க கண்டிப்பா நான் சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே ஏத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பூமியுமே புரிஞ்சுக்கிட்டு தான் பண்ண தப்பு நினைச்சு என்னை மன்னிச்சிரு முத்தழகு, நான் எதையுமே வந்து பழைய மாதிரி யோசிக்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்களுமே முத்தழகு கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. சரி சரி நீ என்ன தரப்போற அப்படின்னு சொல்லி அடுத்து முத்தழகு கேட்கறாங்க. அந்த நேரம் இங்க பூமியுமே இருந்துக்கிட்டு உனக்காக நான் கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஃப் கேஜ் கேக்கையுமே வெளியில எடுக்கிறாங்க. அந்த கேக்கை பார்த்த உடனே முத்தழகுமே வந்துட்டு, ஏயா நீ உண்மையிலுமே பணக்காரன் வீட்டு பையன் தானா, இல்ல நீ உண்மையிலுமே பேச்சியோட பையன் தானா, எனக்கு முதல்ல தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பூமியுமே இருந்துட்டு ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, என்னையா நீ பேச்சி அம்மாவோட பையனா இருந்துட்டு தம்மா தூண்டு ஒரு டப்பாவை தூக்கிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, ஆஹா இதுதான் ஸ்பெஷல், இது உனக்காக நான் ஆர்டர் பண்ணேன், இந்த ஃபிளேவர் உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே முத்தழகுமே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டு எனக்கு என்ன ஃபிளேவர் பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் தெரியுது இந்த பக்கம் பூமிக்குமே நம்மளோட பிளாஷ்பேக் லைஃபை இந்த பக்கம் முத்தழகு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு, இல்ல இல்ல சும்மா கெஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தேன், உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், வேணா சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக்கையுமே ஓப்பன் பண்ணி இந்த பக்கம் அந்த கேக்கையுமே வெட்டலாம் அப்படின்னு சொல்லி அவருமே வெட்ட ஆரம்பிக்கிறாரு. வெட்டிட்டு அதுல இருந்து ஒரு பீஸ் எடுத்து இந்த பக்கம் முத்தழகுக்குமே ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. ஆனா இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையுமே அஞ்சலியுமே அங்க இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பூமி முத்தழகுக்கு கேக் ஊட்டி விடுறதை பார்த்தோன்னா பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா இன்னுமே இந்த முத்தழகு என்னோட வாழ்க்கையை விட்டு போலையா, என்னையும் பூமியும் பிரிச்சு எங்களை கஷ்டப்படுத்துறது வேலையை வச்சுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அஞ்சலியுமே ரொம்ப கோபத்தோட இருந்தாலும் இன்னொரு பக்கம் முத்தழகு மேல கொஞ்சம் பயத்தோட இருக்காங்க. ஏன்னா கடைசி அவங்க மீட் பண்ண மீட்டிங்ல இந்த பக்கம் முத்தழகுமே அருவாள் எடுத்துட்டு துரத்திட்டு வந்ததை பார்த்த உடனே கண்டிப்பா அவங்க என் மேல கோவத்துல இருப்பாங்க, இந்த நேரம் மட்டும் நான் உள்ள போனேன் அப்படின்னா என்னை வெட்டியே கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த ரொம்ப சேடா பார்த்துட்டு அங்க இருந்து ரொம்ப சோகத்தோட அவங்களுமே இந்த பக்கம் வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு போற வழியில அவங்க அம்மாக்குமே கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் ஒண்ணு ஒண்ணா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் வந்து பூமி எனக்கு கூட கேக்கை ஊட்டி விடலாமா, ஆனா அந்த முத்தழகுக்கு கேக்கெல்லாம் ஊட்டி விடுறாரு, சொல்லப்போனா அவங்க ரெண்டு பேருமே இன்னுமே வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க, ஆனா வீட்டுலதான் பூமி பயங்கரமா நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற விஷயத்த எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் தப்பான கண்ணோட்டத்துல பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க ரெஜினா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருக்க ரெஜினாக்கு பயங்கரமா கடுப்பாயிட்டு இருக்கு. இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு ஒரு கொலை பண்ற ஸ்டேஜுக்கே போய் ரவுடிங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நான் என்ன படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனா இவ்வளவு பாடுபட்டுமே இன்னுமே என் பொண்ணுக்கு ஒரு சரியான வாழ்க்கையினால அமைச்சு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கோபத்தோட உச்சக்கட்டமா முதல்ல நீ போனை வை, இதுக்கு மேல என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனோட அந்த போனையுமே கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க போயிட்டு இருக்க வேண்டிய கோட்டையுமே விட்டுட்டு டைரக்டா இந்த பக்கம் வந்து தயாவோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு தயாவை பார்க்கும் போது தான் தெரியுது, சொல்லப்போனா அவருமே தன்னோட அடியாட்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல இந்த பக்கம் ரெஜினாமே அவங்கள தனியா கூப்பிட்டு, சார் அவங்க கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்களுமே வெளியில கூப்பிடுறாங்க. வெளியில கூப்பிட்டு அவங்க கிட்டயுமே இந்த விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, உங்க பையனை வெளியில இழுக்கிறதுக்காக நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாம என்னோட பொண்ணோட வாழ்க்கை நல்லாகணுங்கிறதுக்காக தான் நான் இது எல்லாமே பண்ணேன். ஆனா உங்களை நம்பி நான் கொடுத்த எந்த வேலையுமே நீங்க சரியா முடிச்சது கிடையாது. இப்ப பாருங்க, மறுபடியும் பூமியும் முத்தழகும் ஒன்னா சேர்ந்துகிட்டு இருக்காங்க. நான் இதுக்காகவா உங்களை எல்லாத்தையும் பண்ண சொன்னேன்? சொல்லப்போனா நீங்க அந்த டாக்டரை கொண்டது சம்பந்தமே இல்லாம என் லிஸ்ட்ல இல்லாம நீங்க பண்ணிட்டீங்க. நீங்க பண்ண விஷயத்துக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எனக்காக அந்த முத்தழகை மட்டும் தயவு செஞ்சு முடிச்சிருங்க. என் பொண்ணோட வாழ்க்கைக்கு அந்த முத்தழகு வராம இருந்தாலே எனக்கு இப்போ போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரெஜினாவே தான் மனசுல இருக்க கோபத்தை தயா கிட்டயுமே கொட்டி தீக்கிறாங்க. இந்த பக்கம் தயாமே, என்ன மேடம் இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை, முத்தழகு தானே, கவலைப்படாதீங்க, முத்தழகு இப்ப தனியா தானே இருக்கா, அவளுக்கு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், என் பையனை வெளியில கொண்டு வர வழியை மட்டும் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரெஜினா கிட்டயுமே அவங்க சொல்லி அனுப்புறாங்க. இதை கேட்ட ரெஜினாமே வந்து அங்கிருந்து கிளம்பும் போது, சரி இதுக்கு மேல நம்ம இந்த வேலையை பத்தி யோசிக்க தேவையில்ல, கண்டிப்பா அந்த பயலை மட்டும் வெளியில கொண்டு வந்தா போதும், அதுக்கு பதிலாக கண்டிப்பா முத்தழகு அவன் கொல்றேன்னு சொல்லியிருக்கான், கண்டிப்பா முத்தழகு என் பொண்ணோட வாழ்க்கையை விட்டு போயிருவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மனசுக்குள்ள யோசிச்சுட்டு ரொம்ப வில்லத்தனமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இங்க வீட்டுல இருக்கிற பேச்சியும் சொர்ணமும் சேர்ந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போன வருஷம் பூமியோட பிறந்த நாளைக்கு இந்த பக்கம் முத்தழகு இங்க இருந்து ரொம்பவே ஹாப்பியா இருந்தா, சொல்லப்போனா நம்ம வீட்டையே வந்து ஒரு திருவிழாவா மாத்திட்டு இருந்தா, ஏன் முத்தழகு இப்படி மாறிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டு பேச்சியும் சொர்ணமும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் இந்த பக்கம் சொர்ணமும் வந்து நீ எதுக்காக வருத்தப்படுற பேச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்லக்கா நான் இந்த மாதிரி வந்து முத்தழகோட வீட்டுக்கு போய் பேசும்போது கூட அவ என்கிட்ட ரொம்ப கோபத்தோட பேசினா, அவங்க சித்தி பேசுனதை விட அவ பேசுனது என் மனசுல ரொம்ப வந்து ஆணி மாதிரி குத்திருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இங்க சொர்ணமும் இருந்துகிட்டு கவலைப்படாத, அவ அந்த நேரத்துல பயங்கர கோபமா இருந்திருக்கா, சொல்லப்போனா எந்த பொண்ணுமே வந்து ஒரு புருஷன் ஏமாத்துறப்போ இந்த அளவுக்கு கோபம் வரதான் செய்யும், அதனால அவளோட எண்ணத்தை நம்மளும் புரிஞ்சுக்கணும், ஏன்னா நம்மளும் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசாம அவளை இன்னைக்கு நம்ம கோயில்ல மீட் பண்ணி பேசலாமா, அவகிட்ட என்ன பிரச்சனை, எதுக்காகமா என் வீட்டுக்கு வரமாட்டேன்ற, அது மட்டும் இல்லாம உன் குழந்தைய எதுக்காக இந்த மாதிரி பூமிக்கிட்டே கெடுத்து விட்டுட்ட அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம கேட்டா மட்டும்தான் நம்ம மனசும் கொஞ்சம் சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே ஒரு பிளான் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரியே இங்க மருதுகிட்டையுமே மருது இந்த மாதிரி உங்க அக்கா கிட்ட நான் பேசணும், அவங்களை எப்படியாவது இந்த பக்கம் கோயிலுக்கு மட்டும் வர வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் மருதுமே வந்து அக்காவோட நிலைமை இவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரம் இங்க சொர்ணமும் இருந்துகிட்டு இல்லப்பா இந்த மாதிரி வந்து எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, சொல்லப்போனா அந்த பிரச்சனை நடந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, இப்ப முத்தழகு அதை மறந்துருப்பான்னு நினைக்கிறேன், நாங்க ஒண்ணுமே இல்லப்பா, அவகிட்ட ஒரு சில சின்ன சின்ன கேள்விகள் மட்டும் கேட்கணும், அதை கேட்டுட்டோம்னா நாங்களுமே கொஞ்சம் கிளாரிஃபை ஆயிடுவோம், சொல்லப்போனா எங்களுக்குமே கொஞ்சம் மன நிம்மதி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொர்ணமே பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே மருதுமே வந்து இதுவே ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நான் கண்டிப்பா வர வைக்கிறேன், நம்ம பேச்சியம்மன் கோயிலுக்கு வர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் சொல்றாங்க. இதை கேட்டோன்னே இவங்களுமே சரி நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொர்ணமும் பேச்சியும் ஒரு பக்கம் ரெடி ஆகி கோயிலுக்கு கிளம்புறதுக்காக அவங்களுமே கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அங்க கோயில்ல போய் அவங்களுமே இந்த பக்கம் முத்தழகுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு சைடு மருதுமே வந்துட்டு டைரக்டா பூமிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி வந்து சொர்ணமும் பேச்சியத்தையும் சொன்னதை சொல்லி இந்த மாதிரி அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே பூமியுமே வந்துட்டு சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே முத்தழக கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு நம்ம இன்னைக்கு கோயிலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே எதை பத்தியுமே யோசிக்காம முத்தழகுமே வந்து கார்ல ஏத்திட்டு பேச்சு முன்னாடியும் சொர்ணம் முன்னாடியும் நாங்க ஒன்னா தான் இருக்கோம் அப்படிங்கிறத நான் காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு முடிவோட இந்த பக்கம் வந்து கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இங்க பூமி மட்டும் கண்டிப்பா இங்க பேச்சு முன்னாடி இங்க முத்தழகோ போய் நின்னார் அப்படின்னா கண்டிப்பா இங்க பேச்சுக்குமே அந்த டவுட் எல்லாம் தீந்துரும். கண்டிப்பா முத்தழகுக்கு ஞாபக மறதியான விஷயமும் அவங்களுக்கு அந்த அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது. சொல்லப்போனா அந்த விஷயத்த கண்டுக்க கூட மாட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாகிறதுக்காக தான் அவங்களுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னுமே பேச்சுக்கும் சொர்ணத்துக்கும் முத்தழக தான் பிடிச்சிருக்கு. அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி கண்டிப்பா முத்தழகே மறுபடியும் பூமியோட வீட்டுக்கு மருமகளா வருவாங்களா, இல்ல அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டா இந்த மாதிரி ரெஜினா பிளான் பண்ண மாதிரி முத்தழகோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா அப்படிங்கிறத இனி வரப்போற அடுத்த வாரத்துக்கான எபிசோட நம்ம கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும், அது மட்டும் இல்லாம முத்தழகு சீரியலோட அப்டேட் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான வேற ஏதாவது ஒரு சீரியலோட அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கைஸ். நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்காக நான் அந்த வீடியோ பண்ணுவேன். ஓகே கைஸ், see you. இந்த வீடியோ நான் ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. See you.